ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி வந்து பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வளமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சௌபாக்கியங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரெண்டில் அமர்ந்து சொல்வாக்கு செல்வாக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட இன்னும் எங்களுக்கு ஏதோ பிடிபடலாமா, ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரகிளும் ஒரு வந்து ஏற்றத்தாழ்வுகளும் அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருக்கேன் இல்லையா, இது வரைக்கும் எனக்கு நல்ல பலனே நடக்கலாமா, நிறைய கடன் கஷ்டம், ஒரு ஆரோக்கிய குறைபாடு, எனக்குன்னு எதுவும் நல்ல பலன்கள் நடக்காதா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் பதிவுகளில் மென்ஷன் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமுமே கூட நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த பலன்கள் கிடைச்சிரும். நீங்கள் ஒரு அப்படியே ஒரு அசால்ட்டாக இருந்தீங்கன்னா திருப்பி அந்த வாய்ப்புகள் வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து எப்பவும் வந்து ரிஷபம் இந்த காலகட்டம் அலாட்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா சனியுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து நல்ல ஒரு பொருளாதார உயர்வு உங்கள் வாழ்க்கையில், பொருளாதார உயர்வு தான் உங்களுடைய வெல்த்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு பிராண்டட் லைஃப்பை வந்து நம்ம ரிஷபம் வந்து ஃபேஸ் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆரம்பத்திலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதுமே ஒரு பிராண்ட் லைஃப் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரிஜினல் கால சக்கரத்தின் ரெண்டு வளமை ராசியாக நவமாய் நற்பலன்களை அளிக்க வருகிறார். அப்ப நீங்க இப்ப இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா பதிவு அப்படின்னு ஆர்வத்தோட கேட்குறவங்களுக்கு இது குரு வக்ர பயிற்சி பலன்கள். ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு பயிற்சி ஆனார், அதிசாரத்தில் பயிற்சியாகி இப்போ வக்ரத்தோடு வந்து அவர் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டிசம்பர் ஒரு 5 தேதியில அவர் வந்து நமக்கு மிதுனத்திற்கும் சென்றுடுவார். இந்த அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்துடுவார். கண்ணிமைக்கும் நேரத்தில் நமக்கு ஒரு வாழ்நாள் முழுவதும் நடக்காத பலன்களை கூட ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். ஏன்னா அவர் பூரண சுபர் அல்லவா, அவர் இருக்கக்கூடியது அவருக்கு பிடித்தமான வீடான கடகத்தில் இருந்து அவர் உச்சநிலையை வேற அடைய போகிறார். அதனால் நம்ம வந்து இந்த ராசிகளுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலாபலன்கள், இதனால் வந்து அதிகப்படியான ஒரு ஜாக்பாட், ஒரு செல்வ வளமையை யார் பெறப்போகிறீங்க, இல்லை யாரெல்லாம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்தாலுமே ஒரு சாதகமில்லாத இடத்தில் உட்கார்ந்தாலும் கூடமே அவருடைய பார்வை வந்து நன்மை செய்யும். அதனால வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன ஒரு பெனிஃபிட் அடைஞ்சிடலாம். அது என்ன என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி வந்து பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வளமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சௌபாக்கியங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரெண்டில் அமர்ந்து சொல்வாக்கு செல்வாக்கு சிறப்பாக இருந்தாலும் கூட இன்னும் எங்களுக்கு ஏதோ பிடிபடலாமா, ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரகிளும் ஒரு வந்து ஏற்றத்தாழ்வுகளும் அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருக்கேன் இல்லையா, உங்களுக்கான ஏற்ற லக்னங்களாக இருக்கும் பொழுது இந்த வக்ரம் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மேஜிக்கை செய்ய போகுதுன்னு சொல்லலாம். குரு நம்மளுக்கு ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் வக்ரம் ஆகும் பொழுது, அதே போல் அதிசாரத்தில் பெயர்ச்சியான குரு உங்கள் பிறப்பு ஜாதகத்திலேயே வந்து அவர் அதிசாரத்தில் பெயர்ச்சி ஆகியிருந்தால் இந்த காலகட்டம் மின்னல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, சரத்குமார் அவரும் பொண்ணு பார்க்க போகும்போது மின்னல்னு டக்குன்னு வரும் டக்குன்னு ஓடும். அவர் சொல்லுவார், மாப்பிள்ளை நான் பார்க்கவே இல்லை வந்துட்டு ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு இது வரைக்கும் எனக்கு நல்ல பலனே நடக்கலாமா, நிறைய கடன் கஷ்டம், ஒரு ஆரோக்கிய குறைபாடு, எனக்குன்னு எதுவும் நல்ல பலன்கள் நடக்காதா நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் பதிவுகளில் மென்ஷன் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமுமே கூட நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த பலன்கள் கிடைச்சிரும். நீங்கள் ஒரு அப்படியே ஒரு அசால்ட்டாக இருந்தீங்கன்னா திருப்பி அந்த வாய்ப்புகள் வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் வந்து எப்பவும் வந்து ரிஷபம் இந்த காலகட்டம் அலாட்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா சனியுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்போது வரக்கூடிய குரு உங்களுக்கு சிறப்பான மூன்றாம் இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மூன்று வந்து மறைவிடம் ஆயிடுச்சு, அங்கே வந்து உச்சமும் ஆகிறாரு. ஆனாலும் கூட உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடிய ஸ்தானங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கின்றன. அதே மாதிரி கோச்சாரத்தில் கிரகங்களின் நகர்வுகளும் அதற்கு கை கோக்கிற மாதிரி ரொம்ப அருமையான பலன்களை வந்து தருவது மாதிரி இருக்குது. இந்த நாளில் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத இது வரைக்கும் வாழ்நாளில் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கிறோமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் அருமையான பலன்கள். உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், விருப்பங்கள், நீங்கள் முற்பிறவியில இப்பிறவியில செய்த பலன்களுக்கு ஏற்றாற் போல அந்த ஒரு சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய பூர்வ புண்ணியம் ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு எல்லாத்தையுமே தரப்போகுதுன்னு சொல்லலாம். முதல்ல வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதார உயர்வு உங்கள் வாழ்க்கையில், பொருளாதார உயர்வு தான் உங்களுடைய வெல்த்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு பிராண்டட் லைஃப்பை வந்து நம்ம ரிஷபம் வந்து ஃபேஸ் பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆரம்பத்திலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதுமே ஒரு பிராண்ட் லைஃப் தான் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரிஜினல் கால சக்கரத்தின் ரெண்டு வளமை ராசி அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த காலத்து ஏன்னா உழைக்காம அது இருக்காது, எப்போவுமே உழைப்பு உழைப்பு உழைப்பாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து அதுக்கு அந்த கையில் பணம் இல்லைன்னா அதால் தூக்கமே வராது. அந்த அளவுக்கு வந்து வாய் சாதுரியத்தால் நல்லா திறமையாக கூடியவங்க இந்த காலகட்டம் அவங்களுடைய பேச்சு திறமையால் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய டெலிவரி, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய ஒவ்வொருவர்கிட்டையும் அவங்களுடைய பழகக்கூடிய தன்மை, அவங்கள அவங்களே வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, எல்லாரையும் வந்து அனுசரித்து போவது. இது வரைக்கும் எதிரியாக இருந்தவங்க கூட இப்போ வந்து ஐயோ அவங்க இவ்வளோ வந்து ஒரு ஸ்வீட்டான பர்சன் வந்து எனக்கு தெரியாதுங்க, ரொம்ப தள்ளி இருந்து பார்க்கும்போது அவங்கள பார்த்தா ஐயோ ஏதாவது சொல்லிட்டு வாங்கணும்னு பயந்தோம், அவங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டான பர்சனாக இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு உங்களை புரிந்து உங்ககிட்ட வந்து நல்லா நெருக்கமாக பழகுவதும், உங்களுக்கும் வந்து ஐயோ நம்மளுக்கு இவங்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட உறவாக மாட்டாங்களா அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதோடு மட்டுமல்லாமல் கலத்திரம் சார்ந்த பிரச்சனைகள், நமக்கு திருமணமே ஆகலை அப்படின்றவங்களுக்கும் அந்த திருமணம் வந்து உங்களுக்கு ஏற்படுவது. ஏன்னா அதனுடைய பார்வை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு 7, 9, 11ன்னு விடும். இந்த காலகட்டம் நல்ல ஒரு சிநேகிதர்கள் கிடைப்பது, சிநேகிதர்கள் மூலம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் கிடைப்பது. பெண்கள் கேட்கவே வேண்டாம், மனசுக்கு பிடித்த மாங்கல்யம் சொல்லலாம். நல்லா வந்து எதனா விருப்பப்படுறீங்கன்னா உங்களுக்கு அந்த விருப்பப்பட்ட வாழ்க்கை அமைவது, கணவரோட ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் அதெல்லாம் தீர்வது, உங்களுக்கு நினைச்சா மாதிரியே நான் உங்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, நான் இந்த செட்டு தான் வாங்கணும்னு நினச்சேன், இந்த காம்போவில் இருக்கிற செட்டு தான் வாங்கணும்னு நினச்சேன். இப்போ கல்யாணத்துக்குலாம் அப்படியே செட்டுலாம் வருது இல்லையா, அந்த மாதிரி வாங்குவது. இல்லை நான் அதெல்லாம் வாங்கி வச்சு காத்திருக்கேன், எனக்கான ஒரு வாழ்க்கை துணை கிடைக்குமா அப்படின்னு வந்து ஏங்கினவங்களுக்கு இப்போ உங்கள் வீட்டில் வந்து கெட்டி மேலே சத்தம் வந்து அருமையாக கேட்கும். சிறப்பாக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அதிசாரத்தில் வந்து வக்ரமாகக்கூடிய குரு, ஏன்னா அதிசாரம் என்பது மிக வேகமாக வந்து பலனை தரப்போகிறார் என்ற அர்த்தம். அதனால ஒரு அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னா 12 ராசிக்குமே அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் காலகட்டம் உங்களுடைய தசாபுத்திகள் உங்களுக்கு ஆப்டாக இருக்குதுங்க அப்படின்றவங்கெல்லாம் ரொம்ப அப்படியே நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஒரு சுட்டியாக இருந்து உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் சிறப்பாக செய்து உங்கள் வாழ்நாளில் நல்ல ஒரு தொழில் மேன்மையும், நீங்கள் கேட்குற மாதிரியே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு இடம் மாற்றம், ஊர் மாற்றம், நல்ல லொக்கேஷனில் ஒரு இடம் கிடைக்கிறது, வண்டி, வீடு, வாகன அமைப்பு, யோகம் இதெல்லாமே கிடைப்பது, நல்ல வருவாய், நல்லா சேஃப்டி பண்ணுறது. இது வரைக்கும் வந்து ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ ஒரு நல்ல ஒரு பேங்க் பேலன்ஸ் ஏற்படுவது. கடன் இருந்தால் கடனை தீர்த்து கொடுத்துருவார். ஏன்னா 11ஆம் இடத்தை பார்க்குது குரு. அவர் வந்து 11ஆம் இடத்துக்கே அவர் சொந்தக்காரர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ 10 இடத்துல கடன் வாங்கினம்மா, இந்த கடன் வந்து என் கழுத்தை நெரிக்குதுமா அப்படின்னு கவலைப்பட்ட என் ரிஷப ராசி நேயருக்கு இப்போ அந்த கடன்லாம் வந்து அணைஞ்சிடும். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு பூர்வீக சொத்து வந்திருக்கும், அந்த சொத்தை விற்று அடைச்சி உங்களுக்கு கையில் வந்து எக்ஸ்ட்ரா பைசா வரும். நம்ம ஒரு சில டைம்லலாம் வந்து நம்ம ஒரு எதிர்பார்ப்போம் இல்லையா, இந்த வீடு வந்து நான் இவ்வளோ பட்ஜெட் வந்து யோசனை பண்ணியிருக்கிறாங்க, இந்த இதுக்கு விற்றா என்னுடைய வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், நானும் வந்து ஒரு சேஃப்டி ஆகிடுவேன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த சேஃப்டியை இப்போ இந்த குரு தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல வந்து கம்யூனிகேஷன், நல்ல வந்து கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைப்பது. உடன் பிறந்தவர்களோடு இருந்த அந்த பிக்கல்கள் பிடுங்கல்கள் அந்த குறைகள்லாம் நீங்கி இப்போ அருமையாய் சௌபாக்கியம் தரும் குருவாக இந்த 3ஆம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த குரு இப்போ வக்ரமாகி உங்களுக்கு சகாய குருவாக, இது வந்து ஒரு லாங் பீரியட் அப்படின்னு சொல்லியாச்சு. 90 நாட்கள் உங்களை வந்து சதம் அடிக்க வைக்க போகிறான்னு சொல்லலாம். ஏமா 90 சதம் ஊராச்சம்மா, அதே தான் நவ நவமாய் நற்பலன்களை அளிக்க வருகிறார். அப்ப நீங்க இப்ப இந்த காலகட்டம் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா குரு பகவானே அந்த பெருமாளை வழிபட்ட தலம் அது அப்படின்னு வந்து சொல்லலாம். அக்னியில் தோன்றியவர். நீங்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த பெருமாளை வழிபடுவது. இல்லை ஒரு தீபத்தை ஏற்றும் போதே ஐயா எனக்கு உன்னை வந்து பார்க்க அங்கே நேரம் கிடையாது, நான் இங்கேயே உன்னை வழிபட்டுக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வியாழந்தோறும் ஒரு நெய் தீபம் ஏற்றும் போது உங்கள் கண் முன்னாடி அந்த பெருமாள் வந்த மாதிரி நினைத்து மானசீகமாக வழிபடும் பொழுது உங்களுக்கு அதிரடியான பலன்கள் அட்டகாசமாய் நடைபெறும். நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறது தான், எப்பவும் அன்னதானம் தான். இப்போ நமக்கு ஐப்பசி மாதம் வேறு இந்த பதிவு நம்ம உங்களுக்கு சொல்லும்பொழுது அதற்கான பதிவு உங்களுக்கு வருது, கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் என்ன அன்னதானம் கொடுக்கணுன்றதை சொல்ல இருக்கிற நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இதை வந்து கண்டிப்பாக பகிரணும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து நல்லதை சொல்ல பேச செய்ய இந்த 2-3 இடங்களில் வரக்கூடிய குரு உங்களுக்கு டிரான்சிட்டில் இப்படி போய் அப்படி போய் அதிசாரத்தில் வர்றவர் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொக்கிஷமான பலனை தரணும்னா இந்த மாதிரியான நற்காரியங்களையும் நல்ல செயலையும் செய்யணும். அப்போ ரிஷபம் கவலையே கிடையாது. தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, நல்ல வண்டி, வீடு, வாகன யோகம் என்று வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் இருந்தால் நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக இருப்பீங்களோ அனைத்தையும் அட்டகாசமாய் கொடுக்க வந்தனால்தான் இதை வந்து நம்ம சௌபாக்கியம் தரும் குரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான குரு வக்ர பலன்களை வந்து பார்த்துருக்கிறோம். மேற்கண்டு உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் தேவை, ஒரு திருமண விஷயமா, இல்லை ஒரு தொழில் விஷயமா, இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லை ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இந்த குரு வக்ரம் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்லை திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நம்ம தெள்ள தெளிவாக இன்னும் டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.